ஜிம்பாப்வே தென்னாப்பிரிக்கா டெஸ்ட் போட்டி முடிவடைந்து இரண்டு நாட்கள் ஆகின்றன. வியான் முல்டர் ஆட்டம் இழக்காமல் முன்னூற்று அறுபத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்து லாராவின் அந்த நானூறு ஓட்டங்கள் அந்த சாதனை அப்படியே இருக்கட்டும் என்று சொல்லி விட்டுக் கொடுத்து இப்பொழுது மூன்று நாட்கள் ஆகின்றன.
ஆனால் இன்னமும் இந்த விடயம் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. வியான் முல்டர் செய்தது சரியா, இல்லாவிட்டால் லாராவின் சாதனையை நோக்கி சென்றிருக்க வேண்டுமா? இப்போது வெளிவந்திருக்கின்ற சமூக வலைத்தள கருத்துக்கள், கிரிக்கெட் வட்டாரத்தில் பேசப்படுகின்ற விடயங்கள், அதுபோல எனக்கு கிடைத்த நண்பர்களது கருத்துக்கள் ஆகியவற்றை வைத்துக்கொண்டு இந்த காணொலியில் வியான் முல்டர் எடுத்த அந்த முடிவு எந்த விதத்தில் சரியானது, இல்லாவிட்டால் எப்படி தவறானது என்று விரிவாக பேசுவதற்கு இந்த காணொலி.
எனினும் வியான் முல்டர் இப்பொழுது வியான் முல்டர் இது பற்றி ஊடகங்களுக்கு தெரிவிக்கும் போது ஆட்டம் இழக்காத நானூறு ஓட்டங்களை பெற்று உலக சாதனை வைத்திருக்கின்ற பிரையன் லாரா தன்னுடைய சாதனையை வியான் முல்டர் முறியடித்திருக்க வேண்டும் என்று அபிப்பிராயம் சொல்லியிருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்.
நேற்று பிரையன் லாராவோடு தான் உரையாடியதை பற்றிய தகவலை வெளியிட்டிருக்கிறார்.
மீண்டும் ஒரு தடவை இப்படியான சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்தால் தன்னுடைய சாதனையை தாண்டி வியான் முல்டர் நானூறு ஓட்டங்களை தாண்டி புதிய சாதனையை நிலைநிறுத்த வேண்டும். சாதனைகள் உடைக்கப்படுவதற்காகவே உருவாக்கப்படுகின்றன என்று பிரையன் லாரா செல்லமாக கடிந்து கொண்டதாக வியான் முல்டர் குறிப்பிடுகின்றார். ஆனால் வியான் முல்டர் இப்பவும் தன்னுடைய மனதிலே இருக்கின்ற எண்ணத்தை பற்றி சொல்லும் போது தான் இந்த விளையாட்டையும் விளையாட்டில் சில படைக்கப்பட்ட சாதனைகளையும் மிக உயர்வாக மதிப்பதாகவும் அதுதான் தனக்கு மிக முக்கியமானது, எனவே அந்த சாதனையை தான் முறியடித்திருக்க மாட்டேன், இனியும் முறியடிக்க மாட்டேன் என்று சொல்லி குறிப்பிடுகிறார் Wiaan Mulder.
Wiaan Mulder தென்னாப்பிரிக்க அணியின் ஒரு டெஸ்ட் போட்டிக்கு தலைமை தாங்கிய ஒரு நட்சத்திரம், சகடுதுறை வீரர். இருபத்தேழு வயது. இப்போதான் அவர் இருபத்தொரு டெஸ்ட் போட்டிகளை ஆடியிருக்கிறார். அவரது இருபது போட்டிகளுக்கு பிறகு அவர் தலைமை தாங்கிய போட்டி அவரது இருபத்தோராவது டெஸ்ட் போட்டி. டெஸ்ட் போட்டிகளில் இதற்கு முதல் இரண்டு சதங்களை எடுத்திருக்கின்ற வியான் முல்டர் பெரிய அளவில் முதல் தர போட்டிகளில் துடுப்பாட்டு வீரராக தனியே தன்னுடைய தடத்தை பதித்தது கிடையாது. சகடுதுறை வீரராக பேசப்பட்ட ஒருவர், ஓரளவு துடுப்படுத்தாடக்கூடிய ஒருவர். அந்த நம்பிக்கையில் தென்னாப்பிரிக்க அணி அண்மை காலத்தில் அவருக்கு மூன்றாம் இலக்கத்தை வழங்கி ஒரு பரீட்சார்த்த முயற்சி எடுத்தது. ஆனால் இப்போது அவர்தான் உலகத்தின் தலை சிறந்த துடுப்பாட்ட வீரர்களில் ஒருவராக பேசப்படுகிறார், பாராட்டப்படுகிறார். சில இடங்களில் என்ன முல்டர் இப்படி செய்துவிட்டீர்கள் என்று திட்டமும் படுகிறார். ஆட்டமிழக்காத முன்னூற்றி அறுபத்தேழு ஓட்டங்களை பெற்ற வியான் முல்டர் லாராவின் நானூறு ஓட்ட சாதனையை கடந்திருக்க வேண்டும் என்று ஒரு தரப்பு, இல்லை அவர் மிக பெரும் மனிதர், பிரையன் லாராவின் அந்த சாதனை அவர் வசமே இருக்கட்டும், அது உடைக்கப்படக்கூடாது என்று சொல்கின்றவர்கள் பல பேர். இப்படியான இரண்டு தரப்பு வாத பிரதிவாதங்களின் மத்தியில் வியான் முல்டர் தான் பேசப்படுகின்ற பேசு பொருளாக மாறியிருக்கின்றார். ஆட்டமிழக்காத முன்னூற்று அறுபத்தேழு ஓட்டங்கள் மூலமாக டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் தனிநபராக அதிகூடிய ஓட்டங்களை பெற்றோர் வரிசையில் ஐந்தாம் இடத்துக்கு வியான் முல்டர் வந்திருக்கிறார். அவருக்கு மேலே மஹேல ஜயவர்தன, மேத்யூ ஹெய்டன், பிரையன் லாராவின் இரண்டு முன்னூற்று எழுபத்தைந்து மற்றும் நானூறு ஆகிய ஓட்டங்கள் இரண்டு இருக்கின்றன. மூல்டர் செய்தது சரியா, இல்லாவிட்டால் மூல்டர் இந்த நானூறு ஓட்டங்களை கடந்திருக்க வேண்டுமா? இதுதான் எங்கள் மத்தியில் இருக்கின்ற பெரிய ஒரு கேள்வி. வியான் முல்டரிடம் கேட்ட வேளையில் அவர் தான் ஏன் லாராவின் சாதனையை கடக்கவில்லை, அந்த நானூறு ஓட்டங்கள் என்ற சாதனையை முறியடித்து தன்னுடைய பெயரை உலக சாதனைக்காக பதிக்க ஏன் விரும்பவில்லை என்று சொல்லி காரணத்தை சொல்லியிருந்தார்.
இடைவெளியில் இன்னொரு பக்கம் நாங்கள் ஜிம்பாப்வே பக்கம் இருந்து பார்க்க வேண்டும். அடி வாங்கி அடி வாங்கி பாவம் சோர்ந்து போயிருந்தார்கள். அறுநூறுக்கு மேற்பட்ட ஓட்டங்களை கொடுத்திருந்தார்கள். வியான் முல்டரின் அடி, அதுவும் ஸ்ட்ரைக் ரேட் நூறுக்கு மேலே வைத்துக்கொண்டு விளாசி தள்ளியிருந்தார். அவர் நூறு ஓட்டங்களுக்கு மேல் பெற்றிருக்கின்றார். ஆனால் இருநூறு ஓட்டங்களை ஒரு தடவை தான் முதல் தர போட்டியில் தாண்டி இருந்தார். முன்னூறு ஓட்டங்களுக்கு மேல் வந்த போதும் அவரது வேகம் அடங்கவில்லை. அவருக்கு அந்த முன்னூறு ஓட்டங்களை கடந்தது தான் ஹாஷிம் அம்லாவின் சாதனையை முறியடித்ததுக்கு பிறகுதான் தனக்கு புரிந்தது என்று சொல்லி சொல்கின்றார். எனவே இந்த இடத்திலே அவர் ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக இந்த சாதனையை படைக்கக்கூடாது. லாரா இங்கிலாந்து என்ற ஒரு தரமான அணி, அந்த அணி பந்துவீச்சு அவ்வளவு தூரம் தரமாக இருந்ததா தெரியவில்லை. லாராவுக்கு எதிராக நானூறு ஓட்டங்களை கொடுத்தார்கள். அதுக்கு முதல் முன்னூற்று எழுபத்தைந்து ஓட்டங்களையும் கொடுத்திருந்தார்கள். அப்படி இருந்த வேளையில் ஜிம்பாப்வே அணி என்று ஒப்பீட்டளவில் குறைவான அணி எதற்கு ஒன்றுக்கு எதிராக தான் அடிக்கக்கூடாது என்று யோசித்து அவர் விட்டிருந்தால் ஜிம்பாப்வே அணியின் தரத்தை அவமானப்படுத்தியது போல இல்லையா? அடுத்தது இன்னொரு பக்கம் இந்த சாதனை வருங்காலத்தில் இன்னும் ஒருவரால் முறியடிக்கப்பட்டால் அது உலகத்தின் தரமான நாங்கள் மதிக்கின்ற மிகப்பெரிய துடுப்பாட்ட வீரர் லெஜெண்டாகத்தான் இருக்க வேண்டும் என்ற தேவையில்லை. யாராவது ஒரு புதிய வீரர், ஒரு இளம் வீரர், நாளைய தினமே வந்து இலங்கை சார்பாக அறிமுகமாகின்ற வீரர், இல்லாவிட்டால் இந்திய வைபவ் சூரியவன்சிக்கு அறிமுகம் கொடுக்கிறது, அவர் அடித்து நொறுக்கினால் ஆஸ்திரேலியாவின் பத்தொன்பது வயதான சாம் கான்ஸ்டாஸ் இந்த சாதனையை முறியடித்தால் வியான் முல்லரின் மனதும் தென்னாப்பிரிக்க ரசிகர்களின் மனதும் எப்படி இருக்கும்? இதே போல கிறிஸ் கெயில் சொன்ன ஒரு விடயத்தை இறுதியாக சொல்லிவிட்டு இந்த காணொலியை நிறைவு செய்யலாம் என்று நம்புகிறேன். கிறிஸ் கெயில் சொல்லியிருக்கின்றார், லெஜெண்டாக இருக்கின்ற லாராவின் சாதனையை முறியடிக்கக்கூடாது என்று வியான் முல்டர் விரும்பினார். அப்படியாக இருந்தால் வியான் முல்டர் எதை செய்து லெஜெண்டாக போகிறார், இப்படி விட்டு கொடுத்தா என்று கேட்கிறார் கிறிஸ் கெயில். உங்களது கருத்து எப்படி இருக்கும்? கிறிஸ் கெயில் சொல்வதா, வியான் முல்டர் எடுத்த முடிவா, இல்லாவிட்டால் நீங்கள் இது பற்றி வேறு ஏதாவது கருத்துக்களை சொல்ல போன்றீர்களா? இந்த லாராவின் நானூறு ஓட்டங்கள் என்ற சாதனை, அதுபோல லாரா முதல் தர போட்டிகளில் பெற்றுக்கொண்ட ஆட்டம் இழக்காத ஐநூற்று ஒரு ஓட்டங்கள் என்ற சாதனை யாரால் எதிர்வரும் காலத்தில் முறியடிக்கப்படும், இல்லாவிட்டால் முறியடிக்கப்படுமா? கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலமாக சொல்லுங்கள். காரணம், இப்பொழுதுதான் பேஸ்பால் ஆட்டம் போல இங்கிலாந்து மட்டுமல்ல, இந்தியா வேகமாக ஆடுகிறது, ஆஸ்திரேலியா வேகமாக ஆடுகிறது, தென்னாப்பிரிக்கா ஆடி இருக்கிறது, எல்லா அணிகளுமே, அது இலங்கை நியூசிலாந்து என்று பாகுபாடு கிடையாது, எல்லா அணிகளுமே வேகமாக டெஸ்ட் போட்டிகளை ஆட விரும்புகின்றன. ரசிகர்களுக்கு ஒரு விறுவிறுப்பை கொடுப்பதற்கும் முடிவுகளை விரைவாக பெற்றுக்கொள்ளவும் டெஸ்ட் போட்டிகளுக்கென்று ஒரு கட்டாயமான முடிவு, அதுவும் வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் புள்ளிகளை எடுத்துக்கொள்வதற்காக ஆட்டங்களை விரைவுபடுத்துகின்றன. அப்படி இருக்கும்போது சாதனைகள் நிச்சயமாக முறியடிக்கப்படும். அதுவும் துடுப்பாட்ட சாதனைகள் இலகுவாக முறியடிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அண்மை காலத்தில் நாங்கள் ஒரு நாளிலேயே நானூறு ஐநூறு ஓட்டங்களை இலகுவாக கடப்பதை பார்க்கிறோம். ஒவ்வொரு வீரர்களும் ஸ்ட்ரைக் ரேட் நூறுக்கு மேலே வைத்துக்கொண்டு டெஸ்ட் ஆட்டங்களை ஆடுவதை பார்க்கிறோம். எனவே இந்த நானூறு ஓட்டங்களை சில வருடங்கள் யாராவது ஒரு துடுப்பாட்ட வீரர் ஒன்றரை நாளுக்குள் அடித்து தாண்டலாம். இலங்கையின் தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்கள் கூட நெருங்கப்படலாம். ட்ரோ என்ற ஒரு விடயம் பெரிய ஓட்ட எண்ணிக்கைக்கு போகும்போது சமநிலையில் போட்டி முடிவடையும் என்ற ஒரு அச்சம் எல்லோருக்கும் இருந்தது. அதையெல்லாம் தாண்டி இப்பொழுது தொள்ளாயிரம் ஓட்டங்களை எடுத்தாலும் அதை ஒன்றரை நாளில் எடுப்போம். விரைவாக சகல விக்கெட்டுகளையும் எதிரணி ஆட்டம் இழக்கச் செய்து இருபது விக்கெட்டுகளையும் இழக்கச் செய்து போட்டியில் வெல்வோம் என்ற ஒரு மனோநிலை உருவாகி இருக்கிறது. எனவே இந்த சாதனைகள் வெகு விரைவில் தாண்டப்படலாம்.
ஆனால் இது உடைக்கப்பட்டிருக்க வேண்டும். சாதனைகள் என்பது ஒருவரால் முறியடிக்கப்படுவதற்காகவே உருவாக்கப்படுகின்றன என்று சொல்லி சொல்கின்ற பல பேர் இருக்கின்றார்கள். விளையாட்டு என்று வரும்போது இப்படியான விடயங்களை பார்க்கக்கூடாது. அதுவும் பிரையன் லாரா மேற்கிந்திய தீவைச் சேர்ந்தவர். எனவே தென்னாப்பிரிக்க வீரர் ஒருவருக்கு சொந்தமாக இருக்க வேண்டிய ஒரு சாதனையை ஒரு தென்னாப்பிரிக்க வீரர் முறியடிக்காமல் அதை மேற்கிந்திய தீவு வீரரிடம் விட்டுவிட்டார். எனவே அந்த நாட்டின் பற்று இல்லாவிட்டால் தென்னாப்பிரிக்காவுக்கு இருக்க வேண்டிய அந்த மகுடத்தை இவர் இல்லாதாக்கிவிட்டார் என்று அவர் மீதான விமர்சனங்கள் தென்னாப்பிரிக்கர்களால் முன்வைக்கப்படுகின்றன. இத்தனைக்கும் தென்னாப்பிரிக்கா சார்பாக முச்சதம் பெற்றுக்கொண்ட இரண்டாவது வீரர் தான் வியான் முல்டர். இதற்கு முதல் ஹாஷிம் அம்லா முன்னூற்று பதினோரு ஓட்டங்களை எடுத்திருந்தார். இன்னும் ஒரு சிலர் முன்பு மார்க் டெய்லர் சர் டொனால்ட் பிராட்மனுக்கு கொடுத்த மரியாதை, அதுபோல டேவிட் வார்னர் சர் டொனால்ட் பிராட்மனையும் மார்க் டெய்லரையும் தாண்டிய பிறகு தன்னுடைய இன்னிங்ஸை இடைநிறுத்தி மரியாதை செய்தது போன்ற விடயங்கள் எல்லாம் உதாரணமாக காண்பிக்கின்றார்கள். ஆனால் அதே ஆஸ்திரேலியாவில் தான் ஆனால் அதே ஆஸ்திரேலியாவை சேர்ந்த மேத்யூ ஹேடன் தான் Mark Taylor Sir Donald Bradman ஆகியோரது முன்னூற்று முப்பத்தி நான்கு ஓட்டங்களை தாண்டி பிரான் லாராவின் அப்போதைய சாதனையான முன்னூற்று எழுபத்தைந்து ஓட்டங்களை முறியடித்து ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக முன்னூற்று எண்பது ஓட்டங்களை எடுத்தார். லாரா பின்னர் அதை தாண்டி தான் நானூறு ஓட்டங்களை படைத்தார். அதுவும் இன்னொரு பக்கம் நாங்கள் பார்க்க வேண்டியது, மார்க் டெய்லர் தன்னுடைய சக நாட்டுக்காரரான தங்கள் நாட்டின் கிரிக்கெட் ரசிகர்களாலும் கிரிக்கெட்டினாலும் கடவுளாக கொண்டாடப்படுகின்ற சர் டொனால்ட் பிராட்மனுக்கு மரியாதை கொடுத்தார். டொனால்ட் பிராட்மனை தாண்டி அந்த சாதனையை படைப்பதை விட தான் டொனால்ட் பிராட்மனோடு சேர்த்து அந்த முன்னூற்று முப்பத்தி நான்கு ஓட்டங்களோடு ஞாபகப்படுத்தப்பட வேண்டும் என்று அந்த ஓட்ட எண்ணிக்கையோடு நிறுத்திக் கொண்டதாக குறிப்பிட்டார். இது தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அதே போல பாகிஸ்தான் அணிக்கு எதிராக டேவிட் வார்னர் முன்னூற்று முப்பத்தி நான்கு ஓட்டங்களை தாண்டி முன்னூற்று முப்பத்தைந்து ஓட்டங்களை எடுத்த வேளையில் அப்போதைய ஆஸ்திரேலிய அணியின் தலைவரான டிம் பெயின் அவர் இந்த முடிவை எடுத்தாரா, வார்னரும் சேர்ந்து இந்த முடிவை எடுத்தாரா, இல்லாவிட்டால் ஆஸ்திரேலிய கிரிக்கெட் முகாமைத்துவம் அந்த முடிவை எடுத்ததா தெரியவில்லை. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வார்னர் முன்னூற்று முப்பத்தைந்து ஓட்டங்களோடு இன்னிங்ஸை இடைநிறுத்தி இருந்தார். ஆனால் இது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட விருப்பம். இந்த இடத்துல வியான் முல்டர் சிறுவடுகளில் லாரா மீது மிக பெரும் பக்திவானாக இருந்திருக்கலாம். ஆனால் அவரது பயிற்சியாளர் சுக்ரி கொன்றாடும் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார், நீ அந்த இடத்திலே நிறுத்திக் கொள்வது நல்லது, லாரா போன்ற லெஜெண்டுக்கு தான் அந்த சாதனை சொந்தமாக இருக்க வேண்டும் என்று.
வியான் முல்டர் ஏன் இப்படி செய்தார்? லாராவின் சாதனையை முறியடிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்த வேளையில் அதை தாண்டி விட்டார், இல்லாவிட்டால் அதை கணக்கெடுக்காமல் தன்னுடைய டிக்ளரேஷனை செய்து விட்டார் என்று சொல்லி பல பேர் கவலைப்படுவதை பார்க்கிறோம். பிரையன் லாரா உலகத்தின் தலை சிறந்த வீரர்களில் ஒருவர். அவர் பெற்றுக்கொண்ட அந்த நானூறு ஓட்டங்கள் பழி வாங்கி பெற்றுக்கொண்டவை என்று சொல்லப்படக்கூடியது. காரணம், அவர் முதலிலே வைத்திருந்த முன்னூற்று அறுபத்தைந்து ஓட்டங்கள் என்ற தன்னுடைய சக நாட்டவர் மூத்த வீரரான கேரி சோபர்ஸின் சாதனையை முறியடித்து முன்னூற்று எழுபத்தைந்து ஓட்டங்களை எடுக்கிறார். அதே அதற்கு பிறகு மேத்யூ ஹீடன் முறியெடுக்கின்றார் முன்னூற்று எண்பது ஓட்டங்களை பெற்று. லாரா மறுபடி நானூறு ஓட்டங்களை பெற்று அதை முறியடித்தார். பிரையன் லாராவின் சாதனை அது மிகச்சிறந்த ஒரு சாதனை. பிரையன் லாரா இந்த நானூறு ஓட்டங்களை பெற்ற பிறகு பல பேர் அதை முயன்று பார்த்தார்கள், முறியடிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொண்டிருந்தார்கள். அதில் முக்கியமாக சனத் ஜெயசூரிய முன்னூற்று நாற்பது ஓட்டங்களை எடுத்திருந்தார். மகேல ஜாவதன முன்னூற்று எழுபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்திருந்தார். இவர்களும் இதை கிட்ட நெருங்கி வந்திருந்தார்கள். மகேல இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு மிகச்சிறந்த இன்னிங்ஸ் ஒன்றை ஆடி ஐநூற்று எழுபத்தி ரெண்டு பந்துகளில் முன்னூற்று எழுபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்து மிக நெருக்கமாக வந்திருந்தார். அதுக்கு பிறகு வீரேந்தர் சேவாக் மற்றும் கிறிஸ் கெயில் ஆகியோர் கூட முச்சதங்களை எடுத்திருந்தார்கள். இதை பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருந்தன. ஆனால் யாரும் இதை உடைக்க முடியாமல் இருந்தது, இல்லாவிட்டால் உடைப்பதற்கு சிரமமாக இருந்தது. இப்படி ஒரு அணி, ஜிம்பாப்வே அணி, அதுவும் பலவீனமான ஒரு பந்து வீச்சு, இலகுவாக இந்த சாதனையை முறியடிக்கலாம் என்று பல பேர் நினைத்திருக்க, வியான் முல்டர் உண்மையில் தனக்கான அதிர்ஷ்ட வாய்ப்பாக தான் இதை எடுத்திருக்க கூடும். காரணம், அவருக்கு இள வயதிலே தலைமை பதவி கிடைக்கிறது. அதுவும் தலைமை பதவியில் ஆடி முச்சதத்தை பெற்றுக்கொண்ட ஒருவராக, அணித்தலைவராக அதிகூடிய ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவராக தன்னுடைய சாதனையை படைத்து விட்டார். தென்னாப்பிரிக்காவின் தனிப்பட்ட அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கையை படைத்து விட்டார். அப்படி இருக்கின்ற வேளையில் ஏன் அவர் இந்த சாதனையை முறியடிக்கவில்லை என்பது பல பேருக்கு இருக்கின்ற ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கான விடையை பற்றி விரிவாக பேசுவதற்கிடையில் முதலில் நாங்கள் இந்த போட்டியை பார்த்து விடலாம். தென்னாப்பிரிக்கா நாணய சுழற்சியில் வந்த ஜிம்பாப்வே தென்னாப்பிரிக்காவை முதலில் துடுப்படுத்த அனுப்பியது. தென்னாப்பிரிக்கா அறுநூற்றி இருபத்தைந்து ஓட்டங்களை எடுத்தது. நூற்று பதினான்கு ஓவர்களில் ஒரு ஓவருக்கு ஐந்து தசம் நான்கு ஒன்பது என்ற ஓட்டங்கள், இதிலே பாதிக்கு மேற்பட்ட ஓட்டங்களை எடுத்திருந்தவர் அணித்தலைவராக இந்த போட்டியில் பொறுப்பெடுத்துக் கொண்ட வியான் முல்டர் ஆட்டமிழக்காமல் முன்னூற்று அறுபத்தேழு ஓட்டங்களை எடுத்தார். முன்னூற்று முப்பத்தி நான்கு பந்துகளில் நாற்பத்தி ஒன்பது நான்கு ஓட்டங்கள், நான்கு ஆறு ஓட்டங்கள். தென்னாப்பிரிக்கா சார்பாக அதிகூடிய தனிநபர் ஓட்ட எண்ணிக்கையை வைத்திருந்த ஹாஷிம் அம்லா பெற்றுக்கொண்ட முன்னூற்று பதினோரு ஓட்டங்களை இந்த ஓட்டங்களை நோக்கி செல்லும் போது முறியடித்தார். அவருக்கு துணையாக டேவிட் பெடிங்கம் நேற்று எண்பத்தி ரெண்டு ஓட்டங்கள், லுஹான் ட்ரீ பிரிட்டோரியஸ் எழுபத்தெட்டு ஓட்டங்கள், இன்று டெவால் பிரேவிஸ் முப்பது ஓட்டங்களை எடுத்தார். கைல் வெரேனி ஆட்டம் இழக்காமல் நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களோடு இருந்தார். இன்னும் தாராளமாக நேரம் இருக்கிறது என்று வரும்போது திடீரென்று தன்னுடைய இன்னிங்ஸை நிறுத்திவிட்டார். எல்லோரும் பல பேரும் ஆச்சரியமாக இதை பார்த்தார்கள். என்னடா இது, இந்த சாதனையெல்லாம் முறியடித்து பல்வேறு சாதனைகளை படைத்தவர், டெஸ்ட் போட்டிகளில் ஐந்தாவது அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கையை இந்த நாளில் பதிவு செய்து கொண்டவர் இப்படி திடீரென்று இந்த இன்னிங்ஸை இடைநிறுத்தி விட்டார் என்பது பல பேருக்கு ஆச்சரியமான விடயமாக இருந்தது. லாராவின் நானூறு ஓட்டங்களுக்கு பிறகு பெறப்பட்ட அதிகூடிய ஓட்டங்களை பொறுத்தவரையில் பார்த்தால் உங்களுக்கு தெரியும், நானூறு ஓட்டங்கள், மேத்யூ ஹைடன் முன்னூற்றி எண்பது ஓட்டங்களையும் இதே போல ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக எடுத்திருந்தார். லாரா ஆட்டம் இழக்காமல் எடுத்தது இங்கிலாந்து அணிக்கு எதிராக. அதுபோல அதுக்கு பிறகு பிரையன் லாரா முன்னூற்றி எழுபத்தைந்து ஓட்டங்களை எடுத்தார். அப்போது ஆட்டம் இழந்தார். அதுவும் இங்கிலாந்து அணிக்கு எதிராக சென்ட் ஜான்ஸ் மைதானத்தில், அதே மைதானத்தில் தான் மீண்டும் அந்த சாதனையை முறியடித்திருந்தார். அதுவும் இங்கிலாந்து அணிக்கு எதிராக. மஹேல ஜெயவர்தன முன்னூற்று நாற்பது ஓட்டங்களை முன்னூற்று எழுபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தது தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக. இதற்கு பிறகு இப்பொழுது வியான் முல்டரின் ஆட்டமிழக்காத முன்னூற்று அறுபத்தி ஏழு ஓட்டங்கள் இந்த பட்டியலில் வந்து சேர்ந்திருக்கின்றன. வியான் முல்டரும் கேட்கின்றார்கள், என்ன காரணத்தால் நீங்கள் இந்த சாதனையை முறியடிக்கவில்லை என்று. வியான் முல்டர் சொன்ன அந்த பதிலை நான் தமிழில் பெயர்த்து உங்களுக்கு கொண்டு வந்து தந்திருக்கிறேன். அதை நிறைய பேர் பார்த்திருக்கிறீர்கள் ஃபேஸ்புக்கிலே என்று நம்புகிறேன். பிரையன் லாரா ஒரு சகாப்தம், இதை நாம் எப்போதும் மறுக்க முடியாது. இங்கிலாந்துக்கு எதிராக அவர் குவித்த நானூறு ஓட்டங்களுக்கு மேல் என்பது கிரிக்கெட் வரலாற்றில் பொறிக்கப்பட்ட ஒரு சாதனை. அத்தகைய மகத்தான வீரரின் வசம் அந்த சாதனை இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மீண்டும் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தாலும் இதையே தான் தான் செய்வேன், இதே முடிவைத்தான் தான் எடுப்பேன். ஏனெனில் அந்த பெருமைக்குரிய வீரர் தன் வசம் வைத்திருக்கின்ற ஒரு உலக சாதனையை பாதுகாக்க உதவுவது விளையாட்டு வீரர்களுக்கு இடையிலான பரஸ்பர மரியாதையையும் விளையாட்டு உணர்வையும் வெளிப்படுத்துவதாகும் என்று குறிப்பிடுகிறார். இதைவிட வேறொரு வீரர் இவ்வளவு மகத்துவமாக இந்த விடயத்தை சொல்ல முடியுமா என்றால் எனக்கு என்ன தெரியாது என்று முன்னாள் தென்னாப்பிரிக்க அணித்தலைவர் ஷான் பொலக் இந்த போட்டி முடிந்த பிறகு இன்று மைதானத்தில் வைத்து இவரிடம் கேட்கப்பட்ட போதே இந்த விடயத்தை சொல்லிவிட்டு போயிருக்கிறார் வியான் முல்டர். சர்வசாதாரணமாக அதோடு சேர்த்து இன்னொரு விடயத்தை சொன்னார். அதுதான் எனக்கு இன்னும் அதிகமான அவர் மீதும் அவரது அணி மீதும் மதிப்பு வருவதற்கான காரணம். தென்னாப்பிரிக்காவின் பயிற்றுவிப்பாளர் கொன்ராட் ஷுக்ரி, இவர் பெரிய அளவில் அறியப்படாத ஒரு சர்வதேச வீரராக அறியப்படாத பயிற்றுவிப்பாளராக இப்பொழுது தன்னுடைய தடத்தை பதித்து வருகின்ற ஒருவர். அவரிடமும் போய் கேட்டாராம். ஷுக்ரி சொல்லியிருக்கின்ற பதில் இன்னும் எனக்கு அதிக ஆச்சரியமாக இருந்தது. அவர் சொன்னார், அவர் சொல்லியிருக்கின்றார், இந்த listen, let the legends keep the really big scores. அதாவது உலகத்தின் தலை சிறந்த வீரர்கள், லெஜெண்ட்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற வீரர்கள் மிகச்சிறந்த பெரிய சாதனைகளையும் பெரிய ஓட்ட எண்ணிக்கைகளையும் வைத்திருக்கட்டும் என்று சொல்லியிருக்கின்றார். ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக இந்த ஓட்ட எண்ணிக்கையை முறியடிப்பது பிரையன் லாரா பெற்றுக்கொண்ட இங்கிலாந்து அணிக்கு எதிரான அந்த பெரிய ஓட்ட எண்ணிக்கைக்கு அவப்பெயரை தருவதாகவும் அதை அவமானப்படுத்துவதாகவும் அவமரியாதை செய்வதாகவும் என்பதுதான் இவர் எடுத்த ஒரு மிக முக்கியமான முடிவாக அமைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட முடிவுகளில் லேசில் பெரிய அளவில் வீரர்கள் எடுத்துக்க மாட்டார்கள். அதுவும் உலக சாதனை படைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதுவும் லாராவின் நீண்ட காலமாக நிலைத்திருக்கின்ற சாதனை முறியடிப்பதெல்லாம் பல பேருக்கு ஒரு அவாவை தூண்டுகின்ற விடயம். சாதனைக்காகவே துடுப்பாடுகின்ற பல பேரை பார்த்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது வியான் முல்டர் என்ன பெரிய வயது இவருக்கு, அதுபோல என்ன பெரிய அனுபவம் இருக்கிறது, அப்படிப்பட்ட ஒரு வீரர் இந்த முடிவை எடுப்பது என்று சொல்வது உண்மையில் பெரிய அளவு நாங்கள் அந்த ரெஸ்பெக்ட் என்று பெரிய அளவில் கொண்டாடக்கூடிய ஒரு விடயம். இருபத்தேழு வயது இவருக்கு, நான் சொன்னேன் பெரிய அளவில் இவர் ஒரு சகோதரி வீரராக இன்னமும் கொண்டாடப்படக்கூடிய ஒருவராக மாறவில்லை. இதற்கு முதல் அவர் இரண்டு டெஸ்ட் சதங்களை எடுத்திருந்தார். சராசரி இன்னும் இருபத்தாறு. முதல் தர போட்டிகளிலும் சராசரி பெரிய அளவில் இல்லை, முப்பத்தாறு தான் முதல் தர போட்டிகளில். அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கை இன்று இந்த முன்னூறு ஓட்டங்களை தாண்டி வரை இருநூற்று முப்பத்தைந்து ஓட்டங்கள் ஆட்டமிழக்காமல் பெற்றதான் அதிகப்படியான ஓட்ட எண்ணிக்கை. பதிமூன்று சதங்கள், பதினைந்து அரை சதங்கள். இதுவரைக்கும் இருபது டெஸ்ட் போட்டிகளை ஆடியிருக்கின்ற ஒருவர். மிதவேக பந்து வீசுகின்ற ஒரு வீரராக தன் அணிக்குள்ளே வந்து ஏழாம் இலக்கத்தில் ஆடிக்கொண்டிருந்தவருக்கு மூன்றாம் இலக்க வாய்ப்பு இலங்கை அணிக்கு எதிரான போட்டிகளை ராயன் ரிக்கில்டனின் உபாதை மூலமாக, ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸின் உபாதை மூலமாக கிடைத்தது. அதை பயன்படுத்திக் கொண்டு இப்போது லாராவின் சாதனையை விட்டுக் கொடுத்த ஒருவர் என்று சொல்லி இவரது பெயர் பதிந்திருக்கிறது. என்ன பெரிய விஷயம் பாருங்கள்.
ஆனால் இப்பொழுது ரசிகர்களது கேள்வி, சரி பிரையன் லாராவை நாளைய தினம் இன்னும் ஒருவர் முந்த போகின்றார், இல்லாவிட்டால் இந்த இந்த போட்டியிலே அறுநூற்று ஐம்பது ஓட்டங்கள் இலக்கு தென்னாப்பிரிக்காவுக்கு. அந்த வேளையில் கட்டாயமாக அடித்தாட வேண்டியிருந்திருந்தால் நானூறு ஓட்டங்களை நிச்சயமாக இவர் தாண்டி இருக்கத்தான் வேண்டும். எனவே இந்த இடத்திலே வியான் முல்டர் அவசரப்பட்டு ஒரு தவறை இழைத்து விட்டார், இல்லாவிட்டால் உணர்ச்சி வசப்பட்டு இந்த பிழையை விட்டு விட்டார் என்று சொல்வோரும் இருக்கின்றார்கள். ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக இந்த ஓட்ட எண்ணிக்கையை பெறக்கூடாது, அது மிக கீழ் மட்டத்தில் உள்ள அணி, எனவே அது ஒரு அவப்பெயராக கருதப்படும். இதனால் தான் சில வேளைகளில் வியான் முல்டர் இந்த சாதனை எடுக்காமல் இருந்திருக்கலாம் என்று சொல்வோரும் இருக்கின்றார்கள். அதற்கும் வியான் முல்டர் பதில் வழங்கிவிட்டார். தனக்கு மீண்டும் ஒரு தடவை இப்படியான சந்தர்ப்பம் கிடைத்தாலும் தான் லாராவின் சாதனையை முறியடிக்க மாட்டேன் என்று. லாரா மட்டும்தான் அப்படியானால் உலக சாதனையாளர், உலகத்தின் தரமான துடுப்பாட்ட வீரரா? அந்த இடத்திலே வியான் முல்டர் தாண்டி வருகின்ற வேளையில் முன்னூற்று அறுபத்தைந்து ஓட்டங்களை பெற்றிருந்த காஃபில் சோபஸை முந்தி இருந்தார். இதே போல இன்னும் பல துடுப்பாட்ட வீரர்களும் இங்கே இருந்திருக்கிறார்கள். பிரையன் லாரா உலகத்தின் தலை சிறந்த துடுப்பாட்ட வீரர்களில் ஒருவர், அவ்வளவுதான். இதைத்தான் கிறிஸ் கெயில் போட்டு கிழி கிழி என்று கிழித்திருக்கிறார். அவர் லாராவின் நாட்டை இல்லாவிட்டால் லாராவின் அணியை பிரதிநிதித்துவப்படுத்தியவர், மேற்கிந்தியத்தை வெளிச்சென்றவர். அவர் சொல்கிறார், வியான் முல்டர் ஏதோ ஒரு பதகடிப்பிலே ஒரு உணர்ச்சி வசப்பட்டு இந்த முடிவை எடுத்து விட்டார். அவர் செய்தது தவறு. லாராவின் சாதனை மட்டுமல்ல, நானூறு ஓட்டங்களுக்கு மேல் பெற்ற எந்த ஒரு வீரராக இருந்தாலும் அந்த சாதனை முறியடித்து வியான் முல்டர் நானூறு ஓட்டங்களை தாண்டிய இரண்டாவது வீரராக தன்னுடைய பெயரை பதிந்திருக்க வேண்டும். அவர் பிழை விட்டு விட்டார் என்று கடும் கோபத்தோடு தன்னுடைய விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். சாதனை என்பது உடைக்கப்படுவது ஒன்று, அதுதான் அவர் சொல்கின்ற விடயம். உண்மையாகத்தானே நாங்கள் அந்த பக்கம் இருக்கின்ற நியாயத்தை பார்த்தோம் என்று சொன்னால் சாதனைகளின் குப்பை தொட்டியிலே விழுந்திருக்கிறார் வியான் முல்டர். காரணம், இனி உலகத்திலே தொடர்ந்து வரும் காலத்திலே பேசப்படும் போது லாராவின் சாதனையை வியான் முல்டர் உடைக்காமல் விட்டார் என்று சொல்லப்படுகின்ற கருத்துக்களின் எண்ணிக்கை குறைவாகத்தான் இருக்கும். உலகத்தில் அதிகூடிய டெஸ்ட் ஓட்டத்தை பெற்றுக் கொண்டவராக பிரையன் லாரா தான் தொடர்ச்சியாக இருக்க போகின்றார். இனி யாராவது ஒருவர் அதை முறியடிக்கும் வரை. இரண்டாவது மூன்றாவது இடங்களில் இருப்பவர்களை பற்றி வரலாறு பேசுவதில்லை. இப்போதும் வரலாறு நம்பர் ஒன்னை பற்றி மட்டும்தான் பேசும். எனவே அந்த இடத்திலே வியான் முல்டர் வியான் முல்டர் தென்னாப்பிரிக்கா, இந்த தென்னாப்பிரிக்காவின் நாட்டின் பெயர், நாட்டின் கொடி அந்த இடத்திலே வருகின்ற ஒரு மிக பெரும் வாய்ப்பை தவற விட்டு விட்டார் என்றே நாங்கள் அந்த விதி அந்த விடயத்தில் பார்க்கும்போது இங்கே குறிப்பிட வேண்டும். இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. வியான் முல்டர் இந்த இன்னிங்ஸை இடைநிறுத்தியது மதிய போசன இடைவெளியின் போது. தற்செயலாக தொடர்ந்து அவர் ஆடியிருந்தால், அவர் நானூறு ஓட்டங்களுக்கு குறிவைத்து ஆடியிருந்தால் சில வேளைகள் ஜிம்பாப்வே சகல விக்கெட்டுகளையும் இழக்க செய்ய முடியாது போயிருக்கும். இதனால் தான் அணிக்காக அவர் அவர் செய்தார். அதுக்கான வாய்ப்பு இல்லை. காரணம், ஜிம்பாப்வே ஒரு நாள் முழுவதுமாக மீதம் இருக்க தென்னாப்பிரிக்கா உருட்டி போட்டுவிட்டது. ஜிம்பாப்வே கிட்டத்தட்ட வியான் முல்டரிடமும் இன்னிங்ஸினால் தோற்றிருக்கும். அவர்கள் மொத்தமாக பெற்ற ஓட்டங்கள் முன்னூற்று தொண்ணூறு இரண்டு இன்னிங்ஸிலும் சேர்ந்து. எனவே அது காரணத்துக்குள் வராது. ஆனால் கிறிஸ் கெயில் போன்றோர் சொல்லுகின்ற ஒரு விடயம், இந்த நானூறு ஓட்டங்களை நெருங்குகின்ற போது இயல்பாகவே ஒரு பதற்றம் ஒன்று உருவாகும். இதனால் தான் வியான் முல்டர் முற்கூட்டியே அதை நிறுத்தி இருக்கலாம். அவருக்கு நற்பெயர், நல்ல பண்புள்ளவர் என்று சொல்லி கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரும் புகழ் கிடைத்திருக்கிறது உலகளாவிய ரீதியில். ஆனால் அந்த புகழ் மட்டும் போதாது என்பதுதான் பல பேர் இங்கே குறிப்பிட்டு காட்டுகின்ற விடயம். இந்த நானூறு ஓட்டங்களை நோக்கிய பயணத்திலே பல பேர் இடைநடுவே சறுக்கி விழுந்திருக்கிறார்கள். சனத் ஜெயசூரிய முன்னூற்று எழுபத்தைந்து ஓட்டங்களை துரத்த முற்பட்டு முன்னூற்று நாற்பது ஓட்டங்களில் ஆட்டம் இழந்தவர். கிறிஸ் கெயில் மேற்கிந்திய தீவுகளைச் சேர்ந்தவர், அவர் முன்னூற்று முப்பத்து மூன்று ஓட்டங்களை எடுத்திருக்கிறார். ஹாஷிம் அம்லா முன்னூற்று பதினொன்று. இது தவிர மிகச்சிறந்த உதாரணமாக அண்மை காலத்தில் கருதக்கூடியது மஹேல ஜாவதன இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முன்னூற்று எழுபத்து நான்கு ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்திருந்தார். அவருக்கு லாராவின் சாதனையை முறியடிக்க முடியாமல் போனது அந்த மன வருத்தம் நிச்சயமாக இருக்கு. எனவே லாராவின் சாதனை இனி வரும் காலத்தில் யார் முறியடிப்பார்கள்? இது உங்கள் மத்தியில் ஒரு சின்ன கேள்வி. ஆனால் தென்னாப்பிரிக்கா ஒரு வீரர், அதுவும் அணித்தலைவராக அந்த போட்டிகளை கடமையாற்றியவர் எடுத்த இந்த கண்ணியமான முடிவு மிக வித்தியாசமானது, பல ரசிகர்கள் மத்தியில் வரவேற்கக்கூடிய விடயமாக பேசப்படுகிறது. எனவே உங்களது கருத்து என்ன? வியான் முல்டர் இந்த சாதனையை முறியடித்திருக்க வேண்டுமா, இல்லாவிட்டால் அவர் இவ்வாறு முறியடிக்காமல் விட்டது சரியா? என்னை பொறுத்தவரையில் அவர் இந்த நானூறு ஓட்டங்களை நிச்சயமாக முறியடித்திருக்க வேண்டும். காரணம், அவருடைய நாட்டுக்கான பெருமை இல்லாமல் போயிருக்கிறது. ஆனால் ஒன்று, அவருடைய தனிப்பட்ட எண்ணம், அவர் தன்னுடைய தனிப்பட்ட விடயத்தின் அடிப்படையில் இந்த முடிவை எடுத்திருக்கிறார். ஆனால் ஒரு தனி மனிதராக அவருடைய விருப்பம் அது நிச்சயமாக கௌரவிக்கப்பட வேண்டிய ஒன்று. அணித்தலைவராகவும் அவருக்கான ஒரு பெரும் பொறுப்பு இருந்திருக்கு. அதையும் அவர் சரியான முறையில் பார்த்துக்கொள்ள தன்னுடைய பயிற்சியாளரோடு பேசி தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறார் என்ற அடிப்படையில் அதையும் நாங்கள் நிச்சயமாக ரெஸ்பெக்டோடு, ஒரு மரியாதையோடு கௌரவிப்போம்.
தென்னாப்பிரிக்கா என்று வரும்போது அந்த இடத்திலிருந்து இப்போ உதாரணமாக ஒரு இலங்கை வீரர் இந்த சாதனையை நோக்கி செல்கின்ற வேளையில் அவர் லாரா மீது விருப்பம் கொண்டு வருகின்ற அடிப்படையில் இந்த இன்னிங்ஸை இடைநிறுத்துகிறார் என்று சொன்னால் நாங்கள் தான் திட்டி தீர்த்திருப்போம். இலங்கைக்கு கிடைக்க வேண்டிய பெருமை மேற்கிந்திய தீவுகளின் லாராவுக்கு நீ கொடுத்து என்ன பயன், நீ அடித்திருக்க வேண்டும் என்று நாங்கள் உரிமையாக சொல்லியிருப்போம். அந்த வகையில் தென்னாப்பிரிக்க ரசிகர்களுக்கு இருக்கின்ற கோபத்தையும் நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும்.
வியான் முல்டர் லாராவின் சாதனையை முறியடிக்காதது ஏன்? வியான் முல்டர் இதைத்தான் சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி அவர் ஷான் பொலக்குடனான இந்த பேட்டியின் போது குறிப்பிட்ட விடயத்தை பற்றி சொல்லி அன்று ஏழாம் தேதி வியான் முல்டர் ஆட்டமிழக்காமல் முன்னூற்று அறுபத்தி ஏழு ஓட்டங்களோடு தன்னுடைய இன்னிங்ஸை இடைநிறுத்திய அன்றே என்னுடைய ஃபேஸ்புக்கிலே ஒரு பதிவு ஒன்றை இட்டிருந்தேன்.
அந்த பதிவிலே நண்பர்கள் பல பேரது கருத்துக்கள்
மிக அருமையாக இருந்தன. பல புதிய விடயங்களை அறிந்து கொண்டேன். அதுபோல ஒவ்வொரு நண்பரது புரிந்துணர்வும் இந்த டிக்ளேரை பற்றி, இல்லாவிட்டால் வியான் முல்டர் சாதனை உடைக்காததை பற்றி, வியான் முல்டர் சாதனை உடைத்திருக்க வேண்டும் என்பது பற்றி தத்தம் அபிப்பிராயங்களை வெளிப்படுத்தியிருந்தார்கள். அவற்றை உங்களோடு பகிர வேண்டும் என்று யோசித்தேன். காரணம், நாங்கள் அத்தனை பேரும் கிரிக்கெட் ரசிகர்களின் அடிப்படையில் ஒவ்வொருவரது மன ஓட்டமும் எவ்வாறு இருக்கிறது, லாராவின் சாதனை முறியடிக்கப்படாதது, இல்லாவிட்டால் லாராவின் சாதனை முறியடிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிற அந்த கருத்துக்களை இப்பொழுது தொடர்ச்சியாக பார்க்கலாம். எப்போதும் என்னுடைய விளையாட்டு காணொலிகளில் உங்களுடைய கருத்துக்களுக்கு தனியான இடம் ஒன்று இருக்கிறது. அதே போல இந்த ஃபேஸ்புக் பக்கத்திலும் கூட நான் இடுகின்ற பதிவுகளுக்கு வருகின்ற கருத்துக்கள் மூலமாக பல புதிய விடயங்களை அறிந்து கொள்கிறேன். எனவே இதில் பங்கு பற்றிய அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.